காணொலி கொண்டு வந்திருந்தோம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அந்த சம்பவம் தொடர்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பு தொடர்ச்சியாக வந்து இப்போது அதிகமாக பேசப்படக்கூடிய விஷயம் அதை தாண்டி விவகாரம் சகோதரி ஒருவர் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டு எதுவுமே வழங்கப்படாமல் உயர்ந்திருக்கக்கூடிய அந்த துயரமான சம்பவம் ஒரு பச்சுளங் குழந்தையினுடைய தாய் இப்போது இந்த உலகத்தில் இல்லை அது தொடர்பிலான பல்வேறு பட்ட விடயங்கள் அதை அவதானிக்க சென்றக்கூடிய வைத்தியர் கைது செய்யப்பட்டுக்கூடிய விஷயம் அவரோடு சென்றக்கூடிய சமூக வலைதளத்தை இயக்கக்கூடிய ஒருவர் கைது செய்யப்பட்டு பிறகு விடுவிக்கப்படக்கூடிய சம்பவம்

அதிகப்படியான கோரிக்கைகளோடு மக்கள் வந்திருக்கிறார்கள் மக்களுடைய மனப்பதிவுகள் எப்படி இருக்கிறது இப்படியான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம் யாரும் இப்போ வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க அருகில் இருக்கக்கூடிய பெலக்கை கிளிக் செய்யுங்க அப்போ பதிவிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அது மாத்திரமல்ல காணொலியை நண்பர்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள் கீழே வந்து காணொளி தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க மன்னாரில் இன்றைய நாளில் என்ன நிகழ்ந்திருக்கிறது அப்படின்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம் மன்னார் மாவட்டத்தினுடைய பொது வைத்தியசாலையிலே சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கக்கூடிய சிந்துஜாவுக்கு நீதி கோரி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினுடைய தலைவர் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்திலே நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கருப்பு துணியால தங்களுடைய வாய்களை கட்டி கையில் கருப்பு கொடியை ஏந்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி சிகிச்சைக்காக வரைந்திருக்கக்கூடிய நிலையிலே நோயாளர் விடுதியில் இருந்திருக்கக்கூடிய வைத்தியர்கள் மற்றும் பணியாளர்களுடைய அசம்பந்த போக்கு காரணமாக உயிர்தக்கூடிய குறித்த யுவதியினுடைய மரணம் தொடர்பான ஆரம்ப கட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்திருக்கக்கூடிய வேளையிலும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது வைத்தியசாலையினுடைய பொறுப்பற்ற செயற்பாட்டால் கொலை இடம்பெறக்கூடாது என்ற கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அது மாத்திரமல்ல பல்வேறு வாசகங்கள் அடங்கியிருக்கக்கூடிய பதாகைகளை அவர்கள் ஏந்தியிருந்தார்கள் மனித உயிரை விலை பேசலாமா மருத்துவம் இலங்கை அரசின் மருத்துவத்துறை மறுசீமைப்பு செய்யப்பட வேண்டும் உயிர்காக்கும் வைத்தியர்களே மனிதநேயத்தை மதியுங்கள் மருத்துவத்துறையினுடைய அறம் எங்கே சிந்துஜாவினுடைய மரணம் இறப்பா கொலையா நீதி நிழலாடுகிறதா மாஃபியாக்களுடைய கூடாரம் ஆகலாமா வைத்தியத்துறை போன்ற வாசகங்கள் எழுதப்பட்டிருந்தது இந்த சம்பவத்தோடு குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்கணை கூடிய மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார்கள் குறித்த குறித்தினுடைய மரணத்துக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் குறித்த மரணத்தோடு தொடர்புடைய வைத்தியர்கள் உள்ளடங்களாக அனைவரும் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டு உரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள் இந்த போராட்டத்தில் சிந்துஜாவினுடைய தாய் அவருடைய குழந்தை கலந்து கொண்டிருக்கூடிய பொடு பெண்கள் அமைப்பு பொது அமைப்பு அவர்களுடைய பிரதிநிதிகள் அருட்தந்தை என்று சொல்லி பெருமளவானோர் பங்கு பெற்றிருந்தார்கள் அது மாத்திரமல்ல இந்த யுவதியினுடைய மரணத்துக்கு நீதி கூறி யாழ்ப்பாணத்தை சேர்ந்தக்கூடிய வைத்தியர் செந்தூரன் இன்றைய நாளிலே காலையில் இருந்து உண்ணாவிரத போராட்டம் ஒன்றையும் ஆரம்பித்திருக்கிறார் சிந்துஜாவினுடைய மரணத்தோடு தொடர்பிடக்கூடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தான் குறித்த போராட்டத்தை அவர் ஆரம்பித்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது வைத்தியாசையின் முன்பாக பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் சிவில் அமைப்புகளுடைய ஒன்றியம் அவங்களுடைய ஏற்பாட்டில் நாங்கள் கூடியிருக்கிறோம் பொதுமக்களுடைய ஆதரவோடு நாங்கள் நோக்கம் இந்த நடைபெற்ற இந்த சம்பவத்தில் அந்த தாயின் மரணத்துக்கு நீதி கோரியும் அதில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் அதே நேரம் அந்த பச்சிலம் குழந்தைக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்ற இரு நோக்கங்களோடு நாங்கள் இந்த இடத்திலே கூடியிருக்கின்றோம் இது தொடக்கம் இது இரண்டு விடையும் நடைபெறவில்லை என்றால் தொடர்ச்சியாக எங்களுடைய முன்னெடுப்புகள் நடைபெறும் இந்த சிந்து ஜாட மரணத்துக்கு ஒரு நீதி கிடைக்கல அந்த தாய் இந்த பிள்ளைய கொண்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து நின்ற நேரம் நைட்டு விடியப்புற இரண்டு மணிக்க அவ வந்தவ அந்த இரண்டு மணிலிருந்து அவ இறக்குற வரைக்கும் காலையில வரைக்கும் அவர் ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கவே இல்லை அந்த டியூட்டில இருந்த டாக்டரும் அவ வந்து பார்க்கவே இல்லை அந்த புள்ள நிறைய இரத்த பிறகு போய் அந்த இரத்த பிறகுனால அவங்க அநியாயமான ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு பெண்கள் என்ற ரீதியில இந்த ஆஸ்பத்திரியில பணிபுரிய அவ்வளவு பேருந்தாங்கட கடமையை மறந்து போன்ல விளையாடுறது நீங்க டியூட்டிக்கு வர்ற நேரம் உங்களை போன லொக்கர்ல போட்டுட்டு வாங்க ஏண்டா அந்த மக்கள உயிரோட விளையாடாதீங்க இந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும் அந்த பச்சை பாலகனுக்கு நீதி இல்ல அந்த தாய் அந்த விடியப்புறம் வரைக்கும் ஒவ்வொருத்தரா போய் கூப்பிட்டு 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 இருந்து வாங்க இந்த பிள்ளைய பாருங்க இந்த பிள்ளையற நிலைமையை பாருங்க எவ்வளவு தூரம் ஆளைக்கும் அந்த தாயிர குரலுக்கு ஒரு நீதி கிடைக்கல இந்த பிள்ளையற மரணம் கொலை இது ஒரு பட்டு பட்டுக்கோல இந்த பிள்ளைய கவனிச்சிருந்தா அந்த ஆயுல நீடிச்சிருக்கலாம் இனிமேல் இந்த ஹாஸ்பிட்டல் அவ்வளவு பேரும் அந்த டியூட்டியில இருந்து அவ்வளவு பேரையும் பணி நீக்கம் செய்யணும் கிட்ட பணி நீக்கம் செய்யணும் ஏண்டா அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்தாத்தான் அவங்க இனிமேல் நீதியா தங்கட தொழில புரிவாங்க பிள்ளைக்கு அநீதிக்கு கட்டாயமா இந்த பிள்ளைக்கு ஒரு நீதி வேணும் நாங்க கேட்டுக்கொள்றது அவ்வளவு பேரு இந்த மக்கள் சார்பா கேட்டுக்கொள்றது இந்த இதுதான் இனிமேல் இப்படி ஒரு இழப்பு நிகழக்கூடாது கொலை இது இது மரணம் இல்லை இது கொலை இப்படி கொலை அநீதி கொலை இனிமேல் நிகழக்கூடாது கேட்டுக்கொள்றோம் வணக்கம் இன்றைய தினம் மன்னார் மக்கள் அனைவரும் உணர்வு பூர்வமாக மரணம் தொடர்பாக நீதி கோரி இன்றி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் முன்னால் நாங்கள் ஒன்று கூடியுள்ளோம் சிந்தியாவின் மரணமானது மருத்துவ தவறினால் இழைக்கப்பட்ட அந்த மரணமானது மன்னார் வாழ் மக்களினுடைய ஆதங்கத்தையும் கவலையும் மட்டும் ஏற்படுத்தியிருக்கவில்லை இது ஒட்டுமொத்த இலங்கை வாழ் இந்த ஒரு மிகவும் ஒரு கவலையை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது ஒரு தாய் தன்னுடைய பாதிக்கப்பட்டு மருத்துவத்திற்காக வைத்தியசாலைக்கு வந்த சந்தர்ப்பத்திலே அவர் கவனிப்பட்டு அவர் மருத்துவ துறையினருடைய அலட்சிய போக்கினால் அந்த மரணம் சம்பவித்துள்ளது இந்த சிந்துஜாவின் மரணத்தினை நாங்கள் இலகுவாக ஒரு மருத்துவ தவறோ அல்லது அவருடைய அக்கறை இல்லை காரணமாக இந்த மரணம் ஏற்பட்டது என்று நாங்கள் கூறிவிட முடியாது உண்மையிலேயே சிந்துஜாவின் மரணமானது ஒரு கொலையாக நாங்கள் பார்க்க வேண்டும் எந்த உள்ளக விசாரணையானது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை இழக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது ஏனென்று சொன்னால் நிர்வாக ரீதியாக ஒருவர் குற்றம் அளிக்கப்பட்டாலோ அல்லது தவறு இழைக்கப்பட்டாலோ அவர்கள் முதலாவது செய்யப்படுவது இடைப்பணி நீக்கம் ஆனால் இந்த வைத்தியசாலையினுடைய விசாரணை குழுவானது அவர்கள் இன்னும் பணியிடை நீக்கம் செய்யப்படாது இடமாற்றம் வழங்குவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அதன் அடிப்படையிலேயே அந்த விசாரணை குழு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை ஏற்பட்டுள்ளது ஆகவே பாதிக்க அதாவது குற்றம் இளைத்தவர்கள் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும் அவர்கள் உடனடியாக சட்டத்திற்கு முன்னால் வரப்பட வேண்டும் அவர்கள் சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வரப்படும் சந்தர்ப்பத்திலேயே சிந்துஜாவின் மரணத்துக்காக நீதி கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்தாக அமைகின்றது மன்னார் வைத்தியசாலையில் தொடர்ந்து நடைபெறுகின்ற அநீதியான செயல்பாடுகளுக்கு எதிராக இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது குறிப்பாக இரண்டு வாரங்களுக்கு முன்பாக சிந்துஜாவுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு நீதி கோரி இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய சமூகம் எங்களுடைய தேசமும் அநீதிகளினால் கட்டமைக்கப்பட்ட ஒரு தேசமாக இருக்கின்றது நீதி இயல்பாக கிடைக்கிற ஒன்றாக இல்லை நீதியை போராடி பெற வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் வைத்தியாலைக் கொள்கைகளா என்றால் சாதாரண வேலையாட்கள் உட்பட எல்லோருமே இங்க வருகின்ற மக்களை தேவலமாகவும் உதாசீனமாகவும் தொடர்ந்து நடத்துவதை நாங்கள் அறிந்து வந்திருக்கிறோம் மன்னார் வைத்தியசாலையில் பல வருடங்களாக இவ்விதமான மருத்துவ கவனையினங்களினாலே மரணங்கள் ஏற்படுவதை நாங்கள் அடைந்திருக்கிறோம் நடைபெற்று வருகிறது மருத்துவம் ஒரு சேவை அதை சேவையாக கருதி சில வைத்தியர்கள் இருக்கிறார்கள் அதே நேரத்திலே மருத்துவத்தை வெறுமனே ஒரு வருமானத்துக்கான வழிமுறையாக மட்டும் அநேக நிலைக்கு காணப்படுகிறார்கள் அதன் அந்த துர்பாக்கியமான நிலைமையின் காரணமாகத்தான் விதமான இழப்புகளை நாங்கள் தொடர்ந்து சந்தித்து வந்து கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த கொலையோடு இந்த நிலைமை முடிவுக்கு வர வேண்டும் இதற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் இலங்கை சரித்திரத்தில் மருத்துவர்கள் ஒருபோதும் தண்டிக்கப்படுவதில்லை இடமாற்றப்படுகிறார்கள் ஒருவர் கொலை செய்தால் அவனை சிறைகள் அடைத்து அவனுக்கு மரண தண்டனை வரை கொடுக்கப்படுகிறது ஆனால் வைத்தியர்கள் கொலை செய்யும் பொழுது மருத்துவ கவன கொலைகள் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு இடை செய்யப்பட்டு வேறு வைத்திய சாலையில் போய் அந்த கொலைகளை செய்ய அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள் இந்த நிலைமையை நாங்கள் தொடர்ந்து அனுமதிக்க ஜாவின் மரணத்தோடு இது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவே நீதியை நிலைநாட்டுவதற்கு மக்கள் உறங்கி போராடுவதை தவிர வேறு வழி இல்லை என்பதனாலே மன்னார் மக்கள் நாங்கள் இப்போது போராட்டத்தை ஆரம்பித்து எடுக்கிறோம் இது போராட்டம் போராட்டம்தான் நீதி கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் ஓய மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்றைய தினம் சிந்துஜாவுக்கு நீதி கேட்டு பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினுடைய ஏற்பாட்டில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் சம்பவம் நடந்து அடுத்த சில மணி நேரங்களிலிருந்து நாங்கள் வைத்தியசாலையோடு தொடர்ந்து தொடர்பில் இருந்து அதனுடைய துறை சார்ந்த அதிகாரிகளோடும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மாகாண சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர் மத்திய சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர் நாயகம் மத்திய சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் போன்ற பலரோடு பேசி தொடர்ந்து அவர்களை சந்திப்புகள் மேற்கொண்டு ஒரு ஜனநாயக ரீதியிலே எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கடந்த நாட்களுக்கு மேலாக முன்னெடுத்திருந்தோம் ஒரு ஏமாற்றுகின்ற அல்லது மூடி மறைக்கின்ற சம்பவங்களாகவே இது தொடர்ந்து அவர்களுடைய நிர்வாக நடவடிக்கைகள் தொடர்ந்ததன் விளைவாகத்தான் நாங்கள் இன்று வீதிக்கு இறங்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது ஆகவே இதற்கு பின்னரும் கூட அவர்களை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் அதற்கு பின்னர் அவர்கள் அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி நகர வேண்டும் அவ்வாறு நகருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் இல்லையேல் நாங்கள் தொடர்ந்து வைத்தியசாலைக்கு முன்னால் போராட்டத்தை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம்